அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். ஞானியைப் போல எப்போது வாழ முடியும் தெரியுமா? ஒருவர் எவ்வளவுக்கு எவ்வளவு தன் வாழ்க்கை வசதிகளை சுருக்கிக் கொள்ள முடியும் என்பதற்கு ஆமை ஓட்டிற்குள் தன் உடம்பை சுருக்கிக் கொள்வதை எடுத்துக்காட்டாக கூறுவதுண்டு. பெரிய பங்களா, படகு போன்ற கார், அதனை சுற்றிய பெரிய தோட்டம் என்று பிரம்மாண்டமாய் வாழ்பவர்கள் ஏராளம் உண்டு. இன்னும் சிலர் பெட்டி கவிழ்த்தாற்போல சின்ன வீடு, சிரமமில்லாத வாழ்க்கை, எளிமையான உணவு என்று வாழ்க்கையினை திறம்பட நடத்துவர். மேலும் பலர் சாதாரண குடிசையில் எப்படி இருந்தால் என்ன, எவ்வளவு பெரிய வீட்டில் வசித்தால் என்ன, மூன்று வேளைதான் உண்ண முடியும், உறங்குவதற்கு சிறிது இடம் கிடைத்தால் போதும், இதைவிட பெரிய வீட்டில் வசிப்போரும் இதைத்தானே செய்கிறார்கள் என்று கூறுவாரும் உண்டு. ஆக அவரவர் மனநிலைக்கு ஏற்ப வீடு விசாலப்படுவதை அறிய முடிகிறது. கிரேக்க தலைநகர் ஏதென்ஸில் இருந்த டயோஜெனிஸ் என்னும் ஞானியை ஒரு நாள் மகா அலெக்சாண்டர் சந்திக்க நேர்ந்தது. அப்போது ஒரு பீப்பாயையே தம் இருப்பிடமாக கொண்டிருந்தார் ஞானி. ஞானியிடம் சென்று, நான் அலெக்சாண்டர் என்றார் அரசர். நான் டயோஜெனிஸ், தங்களுக்கு நான் ஏதேனும் உதவி செய்யலாமா என்று கேட்டார் அலெக்சாண்டர். ஆம், வெயிலை மறைக்காமல் நில்லும் என்றார் டயோஜெனிஸ். அவ்விடம் விட்டு அகன்று தம் சகாக்களை பார்த்து, நான் அலெக்சாண்டராக இல்லாதிருந்தால் டயோஜெனிஸாக இருக்கவே விரும்புவேன் என்றார் அலெக்சாண்டர். உள்ளதை கொண்டு நல்லது செய், இருப்பதை கொண்டு நிறைவு கொள் என்பதற்கு சிறந்த வாழ்வியல் முறை இதுதான். ஞானி அப்படி வாழ்ந்துவிட முடியும். ஆனால் மகா அரசன் அப்படி வாழ்ந்துவிட முடியுமா? அதனால்தான் நான் அரசனாக இல்லாமல் சாதாரண குடிமகனாக இருந்திருந்தால் ஞானி போல வாழ்ந்திருக்க முடியும், வாழ்ந்திருப்பேன் என்பதை மகா அலெக்சாண்டர் இப்படி கூறியுள்ளார். எளிமையான வாழ்வே இயல்பான வாழ்க்கை முறை என்பதை எடுத்துக்காட்டும் குட்டி கதை இது. ஸோ அவரவர் வாழும் வாழ்க்கை அவரவர் மனநிலையை பொறுத்தே திருப்தி அடைகிறது. உங்கள் மனநிலையை சூழ்நிலைக்கு ஏற்ப நீங்கள் வாழ கற்றுக்கொண்டால் நீங்களும் ஞானியைப் போல வாழ முடியும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.